ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான டாப்பிக்கை பற்றி தான் பேச போகிறோம். கள்ளுக்கடை தமிழ்நாட்டில் யாரால் மூடப்பட்டது? ஏன் ஆந்திராவில் இருக்குது, கேரளாவில் இருக்குது, தமிழ்நாட்டில் வந்து கள்ளுக்கடையும் நாட்டு சாராயமும் வந்து தடை செய்யப்பட்டது. யாரால் தடை செய்யப்பட்டது, மதுவிலக்கு யாரால் கொண்டு வரப்பட்டதுன்னு இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்கலாம். 1937ஆம் ஆண்டு முதல் முறையாக காங்கிரஸ் வந்து திரு ராஜகோபாலாச்சாரியார் வந்து இந்தியாவிலே முதன் முறையாக வந்து மதுவிலக்கு தமிழ்நாட்டில் அமல்படுத்துகிறாரு. அப்போதைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கிடையாது, மதராஸ் மாகாணம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1948இல் வந்து திரு ராமசாமி ரெட்டியார் அவங்களும் வந்து காங்கிரஸ் தான் அந்த மதுவிலக்கை வந்து தளர்த்தப்படுறாங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா போதிய வருமானம் இல்லை, கள்ள சந்தையில் வந்து மது அதிகமாக விற்கப்படுவதும் அதனால் வந்து அதை தடை செய்கிறப்பாங்க. தடை செய்யப்பட்ட 4 ஆண்டுகளுக்கு பிறகு 1952இல் காமராஜர், அதுவும் காங்கிரஸ் காலத்தில் தான் மறுபடியும் வந்து முழுமையான மதுவிலக்கை வந்து அமல்படுத்துகிறாங்க காமராஜர் காலத்தில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 19 வருஷம் 1971இல் இப்போ தான் நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம், கருணாநிதி அவர்கள், திரு கருணாநிதி அவர்கள் வந்து ஆட்சிக்கு வராரு. அப்போ வந்து நாட்டு சாராயமும் கள்ளுக்கடையும் வந்து முழுமையாக வந்து தடை செய்யப்பட்டதாக அறிவிக்கிறாங்க தமிழ்நாட்டில். கிட்டத்தட்ட வந்து 10 வருஷமாக அதை தடை செய்யப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த மது வந்து போயிட்டு தான் இருக்குது, அந்த நாட்டு சாராயமும் கள்ளுக்கடையும் வந்து தடை செய்யப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா 1991இல் திரு எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வராரு. முக்கியமான பாயிண்ட் இப்போ நீங்கள் நோட் பண்ணணும். அப்போ தான் வந்து திரு எம்ஜிஆர் அவர்களால் தான் டாஸ்மாக் வந்து நிறுவப்படுது. 1996இல் திரு கருணாநிதி அவர்கள் முழுமையாக வந்து டாஸ்மாக் வந்து விரிவாக்கம் பண்ணார்.